இந்த படத்தை ஆரம்பத்தில் பார்த்து ஏன் இந்த படத்தை நான் வந்து மொத்தமாக எடுத்து ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சேன்னு சொன்னால், முக்கியமான காரணம் எல்லாருமே, அதாவது அறிமுகமான நடிகர்கள், அறிமுகம் இல்லாத டெக்னீஷியன், அதாவது A to Z டைரக்டர்லேருந்து கடைசி டெக்னீஷியன் வரலும் எல்லாமே புதுசு. ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரம் எதிர்காலம் வந்து நிச்சயமாக அவங்கக்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் தயவுசெய்து அவங்கள வந்து எப்படி ப்ரமோட் பண்ணணும், கொண்டு வரணும். நாளைக்கு பெரிய டைரக்டராக வரலாம், மற்றதெல்லாம் வரலாம். பட் அது நீங்கள் தான் தயவுசெய்து இதுக்கு ஓரளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி நீங்கள் உண்மையான ரிப்போர்ட்டு வந்து நீங்கள் சீக்கிரம் கொடுக்கணும். ரிலீஸுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா தான் அந்த படத்துக்கு வந்து பிரயோஜனமாக இருக்குன்னு நன்றியோடு நான் கேட்டுக்கிறேன். வணக்கம். முக்கியமாக aayiramporkaasukal படத்தில் ஒரு சின்ன முயற்சி ஒன்று எடுத்திருக்கோம். அதாவது முதல் நாள் முதல் காட்சிக்கு ஒரு டிக்கெட்டு வாங்கினால் ஒரு டிக்கெட்டு ஃப்ரீ. காரணம் வந்து இன்னைக்கு பொதுவாக ரிலீஸ் ஆகிற படங்கள் வந்து பார்த்தா முதல் நாள் முதல் காட்சி தான் அந்த படத்தினுடைய தலையெழுத்தை வந்து நிர்ணயிக்குது. சில படங்கள் வந்து நீங்கள் பார்க்கும்போது முதல் நாள் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம், ஆனால் ஆடியன்ஸ் இல்லைன்னு சொல்லி ஷோவும் கேன்சல் பண்ணுறாங்க. ஆனால் தேட்டருக்காருடைய குறை என்னடான்னா படங்கள் நல்லா இருக்குது, ஆனால் ஆடியன்ஸ் வரமாட்டாங்கன்றாங்கிறது அவங்களோட ஒரே குறை. ஏன் வரமாட்டேன்றாங்கன்னு தான் இப்போ மெயினாக பார்க்கும்போது இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ஆடியன்ஸ் வந்து பல விதமான காரணங்களால் வந்து தேட்டருக்கு வர்றதில்லை இப்போ. அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன முயற்சி நாங்கள் எடுத்து இப்படி ஒரு சிஸ்டத்தை வந்து நம்ம இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கோம். ஆனால் இந்த முயற்சி இந்த திட்டத்துக்கு வந்து டெஃபினட்டாக பத்திரிகைகள்லாம் ஆதரவு கொடுக்கணும். அதுவும் ரிலீஸ் வந்து 22ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தயவுசெய்து இந்த விமர்சனத்தை எழுதுனீங்கன்னு சொன்னால் படத்துக்கு வந்து பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதில் முக்கியமாக இந்த ஷோன்றது சில பேருக்கு சில குழப்பம் இருக்குது. முதல் ஷோ முதல் நாள் முதல் ஷோன்னு சொன்னால் அதில் நூன் ஷோ இருக்குது, மேட்னி இருக்குது, ஈவினிங் இருக்குது. ஆனால் அந்தந்த தேட்டரில் ஒருவேளை மேட்னி ஷோ இருந்தாலும் அதுதான் முதல் ஷோ, ஈவினிங்காக இருந்தாலும் அதுதான் முதல் ஷோ. அதனால் இது வந்து முக்கியமாக வந்து அந்த ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இது போய் சேரணும் இந்த விஷயத்தை. அதனால் தயவுசெய்து இது வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு விளம்பரம் பண்ணிங்கன்னா பெரிய ஆதரவாக இருக்கும். நன்றி. மக்கள் நீங்கள் உங்கள் மாதிரி ஆளுங்கெல்லாம் ப்ரொமோட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இதுவும் பெரிய படமாக வரும், சலாரும் ஓடும், இந்த படமும் கூட சேர்ந்து ஓடும்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் உங்கள் actorismail. இன்றைக்கி நம்ம என்ன படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா aayiramporkaasukal அப்படிங்கிற படத்தை ரிவ்யூ
4 பங்கு இல்ல 5ன்றார்.
S S S.
அப்ப நீ இன்னொரு பங்கு வேணுங்கிற.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா.
பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படம் எப்படி உருவானுச்சு, ஒரு ப்ரொடியூசர் முக்கியமாக இந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் முக்கியம் எல்லாமே தான் சொல்லுவாங்க. அதேமாதிரி ஆசாரி மூலியமாக அறிமுகமான அறிமுகம் இல்லை, ஏற்கனவே நிறைய படம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவர் மூலியமாக ஜி ராமலிங்கம் அப்படிங்கிற ஒரு ப்ரொடியூசர், அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் நிறையா ஓடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன செஞ்சிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஷோ, முதல் ஷோ படம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த படம் பார்க்கும்போது ஒரு டிக்கெட் எடுத்தால் இன்னொரு டிக்கெட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் 3 மணிக்கு இந்த தேட்டரில் ஆக மொத்தத்தில் ஒரு 2-3 தேட்டர் இருக்கும். 3 மணிக்கு 6 மணிக்கு ஒரு ஷோ போடுவாங்க. எந்த ஷோ முதல் ஷோ போட்டாலும் இன்னொரு டிக்கெட் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு ஸ்ரீ ராமலிங்கம். ஏன்னா சின்ன படத்துக்கு வந்து கூட்டங்கள் வரதுனால அவர் இந்த ஒரு மாதிரியான விஷயத்தை கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் யார் யார் நடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரவணன் நடிக்கிறாரு, அப்புறம் vidharth முக்கியமாக கேரக்டர் பண்ணுறாரு, அப்புறம் பார்த்தா ஜார்ஜி மாதிரி அவர் நடிக்கிறாங்க, arundhathinair அவங்க நடிக்கிறாங்க. இந்த படத்தை வந்து என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விமர்சனம் சொல்லிடலாம். கண்டிப்பாக ஒரு முழுக்க முழுக்க இந்த படம் வந்து ஃபுல் காமெடி என்டர்டைன்மெண்ட் படமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்கள். ஒரு பெரிய படம் ரிலீஸ் பண்ணுற டைமிங்கில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு அப்படியே உட்காந்து படபடப்பாக தான் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். சாலார் படம் வந்து நீங்கள் அப்படியே வந்து ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக தான் பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு சீரியஸாக பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் முழுக்க முழுக்க ஜாலியாக சிரித்து மகிழ்ச்சியாக ஒரு படம் பார்த்தீங்கன்னா இந்த aayiramporkaasukal தான். இந்த ஆயிரம் பொற்காசு விமர்சனத்தை பார்ப்போம். இந்த படம் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சரவணன் வந்து ஒரு ஜாலியாக எதுக்குமே ஒரு பொறுப்பாளியாக இல்லாமல் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய இலவச அரிசி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொடுத்து தின்றுக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்க ஒரு கேரக்டராக இருக்கார். அதேமாதிரி கேரக்டரில் vidharth என்ன இருக்காருன்னா, அவரும் வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த பாத்ரூம் கட்டுறதுக்காக வந்து பணம் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழியெலாம் வெட்டி ஒர்க் பண்ணால் தான் அந்த கவர்மெண்ட்டில் அடுத்த காசு கொடுப்பாங்க. அதனால அவர் வந்து ஒரு பாத்ரூம், இலவச பாத்ரூம் கட்டுறதுக்காக ஒரு பணங்கள்லாம் இந்த போன டெட் பாடிலாம் நோண்டு குழி வெட்டுறவங்க குழி இது சொல்லிட்டு இருப்பாங்களா, அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஒருத்தவரை வந்து குழியை நோண்ட வைப்பார். நோண்ட வைக்கும் போது அதுக்கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு புதையல் கிடச்சிடும். அந்த புதையல் கிடச்ச உடனே சரவணனும் பார்த்துருவார், வித்தார்த்தும் பார்த்துருவாரா, அந்த வெட்டியானும் அந்த குழி நோண்டின வந்த ஆள் வந்து அவரும் பார்த்துருவார். இந்த 3 பேருமே பங்கு போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. அடுத்தப்புறம் அது வந்து 5 பேர் ஆகிடும், 6 பேர், 7 பேர், 8 பேர் ஆகிடும். அதுக்கப்புறம் எப்படி பங்கு போட்டாங்க, யார் யார் இது எப்படி எங்கே போச்சு என்னங்கிறது அந்த படத்தில் கதைங்க. ஃபுல்லாக படம் வந்து காமெடி என்டர்டைன்மெண்ட் படம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கலாம். இதில் கேரக்டர் வந்து ஹீரோயின் சூப்பரான கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஃப்ளாஷ்பேக் முக்கியமான சீன்ஸ்லாம் இருக்குது, வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அந்த படத்தை போய் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஜாலியான ஒரு காமெடி படமாக இருக்கும். vidharth சரவணன் இல்லாமல் மற்ற எல்லாருக்குமே முக்கியத்துவமான கொடுக்கப்பட்ட கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்காங்க. எதிர் வீட்டில் நடக்கிற ஒரு கேரக்டர் சீன் இருக்கும், அந்த சீனும் வேறு லெவலில் இருக்கும். குழி வெட்டுறவங்க சீன் இருக்கும், அந்த சீனு வேறு லெவலில் இருக்கும். பாம்பு பிடிக்கிறவன் சீனு செம்ம காமெடியாக இருக்கும். அவன் வந்து பயங்கரமாக கையெல்லாம் வெட்டிப்பான், இதான் உண்மைம்மா, நீங்களும் வந்து வெட்டி பாருங்களா அப்படிமா, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவாச்சி கேரக்டர் அதுவும் வேறு லெவலில் இருக்கும். ஊர் தலைவர் கேரக்டர் அதுவும் சூப்பராக இருக்கும். ஊர் தலைவர் கேரக்டர் வேறு லெவலில் சம்பவமாக இருக்கும். பிச்சைக்கார நார்த் இந்தியன் ஒரு விஷயம் ஒன்று இருக்கும், அதுவும் வேறு லெவலில் இருக்கும். ஆக மொத்தம் எல்லா கேரக்டருமே இந்த படத்தில் சூப்பராக வடிவமைச்சிருக்கு, வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணாம போய் பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு கமலஹாசன் சொல்லி வாழ்த்து செஞ்சிருக்காரு, திருப்பூர் சுப்பிரமணியனும் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. எப்படின்னா ஜி ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து ப்ரொடியூசருக்கு வந்து இந்த மாதிரி முயற்சி எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன படம் பார்க்கணும், இந்த படத்தில் அறிமுகம் நடிகர் நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக டெக்னீஷியன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே சரி, மியூசிக்லேயும் சரி, டேரக்டர் சரி, எடிட்டிங் எல்லா விஷயத்தும் சரி, இந்த டிபார்ட்மெண்ட் உள்ளவங்க சரி, எல்லாருமே A to Z புதுமுகத்தை வச்சு இதை பண்ணியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும் இந்த படத்துக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து லெட்ரு எழுதி வச்சுட்டு போகிற சீனும் சூப்பராக இருக்கும். பாம்பு பிடிக்கிறவன் கத்தி வச்சுட்டு ஒரு சீன் பண்ணுவான், ஏற்கனவே சொல்லியிருந்தேன்னா அது சீனும் சூப்பராக இருக்கும். குழி வெட்டுறவன் கட்டையும் கயிறையும் வச்சு காமெடி பண்ணுவான், வேறு லெவலில் இருக்கும். கிளைமேக்ஸில் ஒரு சேஸ் சீன் இருக்குது, ஒரு 15 நிமிஷம் வேறு லெவலில் சம்பவமாக இருக்குது. கண்டிப்பாக படம் பாருங்கள். படத்தில் எந்த ஒரு குறையும் இல்லைன்னு சொல்ல முடியாது, குறைகள் இருக்குது. புதையல் கிடைச்ச பிறகும் அது ஏன் அப்படி ஸ்லோ பண்ணி கொண்டு போகிறாங்க, அந்த புதையல் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போவோம். அதுக்கப்புறம் புதையல் கிடைச்ச பிறகு அதை ஏன் வந்து நான் பிரித்து எடுத்து வேறு லெவலில் பண்ணுறதுக்கான ஒரு அந்த மூமெண்ட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதுக்கப்புறம் விறுவிறு விறுவிறுன்னு போவோம். ஃபுல் காமெடி படத்தில் ஃபுல்லாக இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். சுடுகாட்டில் ஒரு சண்டை காய்ச்சிருக்கும், அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இல்லை, அது சுமாராக தான் அந்த மாதிரி இருந்துச்சு. சாங்கு, மியூசிக்கு, ஆக மொத்தத்தில் மேக்கிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக நல்லா சிரித்து கல கல கலன்னு வரணும்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பியும் சொல்கிறேன், இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன் எல்லாருமே புதுமுகம் அப்படிங்கிறதுனால டைரக்டர் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட்டிங் தேவை. ஆனால் ஒரு புது படம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக யாரும் படம் பார்க்க வரதில்லை. ஒரு 10 பேர் 5 பேர் தான் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக நான் நடித்த படம் ஒரு புது படம் நடிச்சிருந்தேன். ஆக்சுவலாக தேட்டர் போகும்போது ஒரு 10 பேர் தான், 10 பேராக 8 பேர் தான் இருந்தாங்க தேட்டர்லையே. நானும் சேர்ந்து படம் பார்த்தேன். நான் அந்த படம் நடிச்சிருந்தேன். அந்த படம் பேர் சொல்ல விருப்பப்படல. எதனால சொல்கிறேன்னா எல்லாரும் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சி எடுத்திருக்காரு ஸ்ரீ ராமலிங்கம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ப்ரொடியூசரு ஒரு டிக்கெட் எடுத்தால் இன்னொரு டிக்கெட் ஃப்ரீ. கண்டிப்பாக நாளைக்கு 22ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக டிசம்பர் 22ஆம் தேதி படம் ரிலீஸு. கண்டிப்பாக எல்லாரும் போய் படத்தை பாருங்கள். ஃப்ரீ டிக்கெட் வாங்கி பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள்லாம் சொல்லிவிட்டு எல்லாத்தையும் படம் பார்க்க வர வைங்க. இந்த படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி மனதார வேண்டிக்கிறேன். ஏன்னா ப்ரொடியூசர் ஆசையும் அதுதான், இந்த படத்தில் டீமில் உள்ளவங்களுக்கும் அதான் ஆசை, எனக்கும் அதான் ஆசை. கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த படத்தை போய் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். மறந்தும் இருந்து விடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீங்க. இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிவ்யூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அது விடைபெற உங்களை ஆர்டிஸ்ட் மார்க். பாய்.